அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தராது போயிட்டும், முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளது கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றர் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 27/9/2025 சனிக்கிழமை மதிய உணவாக சக்கரை பொங்கல், அப்பளம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மூலிகை கஞ்சி மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ராஜாமணி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா அவர்கள் குடும்பத்தார்கள், சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், கார்த்திக் அவர்கள் குடும்பத்தார்கள், கங்கா அவர்கள் குடும்பத்தார்கள், வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், நிசாந்தினி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் லட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலவர் காலனி மற்றும் உயர்திரு காலஞ்சென்ற அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் வித்யா ஆனந்த் அவர்கள் குடும்பத்தார்கள், பெருமாள்புரம். வித்யா ஆனந்த் அம்மா அவர்கள் மாமனார் அழகர்சாமி ஐயா, காலஞ்சென்ற அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் பெருமாள்புரம் வேலவர் காலனி லட்சுமி அம்மா அவங்க குடும்பத்தினர் வந்திருக்கிறாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ராஜாமணி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சிவா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கார்த்திக் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கங்கா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வித்யா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், நிஷாந்தினி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், லட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வேலவர் காலனி மற்றும் வித்யா ஆனந்த் அவர்களின் மாமனார் காலஞ்சென்ற அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்ற காரியம் வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக தினசரி ஐக்கினோட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் விருப்பம் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குடிநீர் இருக்கு, புடிச்சுக்கிடுங்க. இந்த மாதிரி 11 வருஷமா நடக்கு. தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. தனியார் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறாங்க. தனியார் கோயில், 70 வருஷம் பழமை வாய்ந்த கோயில், 5 ஆலமரம்னு. சாப்பாடு வாங்கிடுங்க, தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, வீண் பண்ணாதீங்க. நீங்கள் வீணாக்கிற உணவு இன்னொரு ஆள் பசியாத்த உதவும். தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாதுமா. போகும்போது உள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கிடுங்க. சூடு தட்டில் காணிக்க வச்சுக்கிடுங்க. பாத்திரம் மூடிலாம் திறந்துட்டுங்க, தண்ணி மூடி. அந்த ஆள் அந்த இருக்காங்க அவர் சந்தி செல்ல அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. வாங்கம்மா, நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க பாட்டி. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? ஆ, கிருஷ்ணாபுரமா? சரி, என்ன செய்து அவருக்கு?
வாங்க.
போட்டோ இருக்கோ? தினமும் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. வாரத்தில் 6 நாள் உண்டு, 12லேருந்து 1:30 வரை.
சாப்பிட வேணுமா?
இந்தாங்க, அது பேஷண்ட்டுக்கு வாங்கிட்டு போகிறது பாத்திரத்தில்.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்க.
இது நீங்கள் சாப்பிட என்ன? குடிக்க தண்ணி இருந்தால் பிடிச்சிக்கிடுங்க, 5 லிட்டர் can இருந்தா. உங்களுக்கு யாரம்மா சேர்த்துருக்கு?
சாப்பிட வேணுமா? வாங்கிக்கோங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி.
சாப்பிட வாங்க.
நீங்க வாங்க, நீங்க வாங்க. சுட சுட சுட. பாத்திரம் இருந்தால் பாத்திரத்தில் வாங்கி, ஒருத்தர் பின்னால் ஒருத்தராக வாங்க. ஒரு ஆளுக்கு ஒன்று நீங்கள் சாப்பிட்டு வாங்க.
வாங்க, வந்து வாங்கிக்கலாம்.
ஒரு ஆள்கிட்ட 2 கொடுத்தா எல்லாரும் கேட்பாங்க, என்னக்கா சாப்பிட்டு வாங்க. ஒவ்வொருத்தராக வாங்கிடலாம். அம்மா நீங்கள் அதை கொடுத்துட்டு வாங்க, இல்லை சாப்பிட்டுட்டு வாங்கம்மா.
சாப்பிட வேணுமா?
ஃபுல்லாக வச்சுட்டம்மா. நீங்கள் சொல்லு, முதல்ல சொல்லணும் பார்த்தீங்களா? சுடும். குடிங்க, சுடும். கொடுக்கும் போதே 2 சோறுனா சொல்லிடணும் என்னக்கா? ஆ,
சாப்பிட தட்டில் வேணுமா? தட்டில் வேணுமா?
ஒரு பாத்திரத்தில் 2 சோறுனா உடனே சொல்லணும் கொடுக்கும் போதே. அப்போ தான் எங்களால் போட முடியும். சுட சுட இருக்கும். அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ராஜாமணி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா அவர்கள் குடும்பத்தார்கள், சிவா அவர்கள் குடும்பத்தார்கள், மற்றும் கார்த்திக் அவர்கள் குடும்பத்தார்கள், கங்காமா அவர்கள் குடும்பத்தார்கள், வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், நிசாந்தினி அம்மா குடும்பத்தார்கள், லட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், வேலவர் காலனி மற்றும் காலஞ்சென்ற அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வாங்க. இல்லை, வேணும். அண்ணாச்சி வாங்க, நீங்கள் வாங்க, வந்துடும் அப்படி.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இன்றைய அன்னதான உபயதார் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்.
தட்டில் வேணுமா?
உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும்.
என்னக்கா நான் சாப்பிடல, நீ தான் சாப்பிட போறீங்க, சொல்ல மாட்டீங்களா?
உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
இங்கே வாங்க, வாங்கிட்டு போயிடலாம்.
நீங்கள் ஆஸ்பத்திரியில் இல்லாமல் வரீங்க. யாரை சேர்த்துருக்குமா? எந்த ஊரு?
ரெண்டு பேஷன் ஐயா
கொடுங்க, வாங்க, அங்கே தள்ளி நின்னுங்கம்மா, அங்கே நின்னுங்க.
வந்துடுவாங்க.
ஒரு நிமிஷம், அவர் எடுத்து தருவாருமா. எத்தனைப்பா?
ரெண்டு. நான் போயிட்டு வரேன். இந்தா ஆமாம்.
உள்ள போக முடியும்.
ஏ இந்தாங்க.
சக்கரை பொங்கல், அப்பளம், ஊறுகாய் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, வாங்கிடுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நீங்க வீணா குறவனு இன்னொரு நாள் பசியாத்த உதவும். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பிட தட்டுண்டா? வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா ஐயா, வாங்கிட்டு வா.
இந்தாங்க ஐயா, இதை வாங்கிட்டு போங்க. சாப்பிட வேணுமா ஐயா? இருங்க, இவங்க இந்த அம்மா தருவாங்க, வாங்கி.
வாங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. கொரோனா காலகட்டத்திலே உணவு கொடுத்த இடம். தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. சரிம்மா, பார்த்தீங்களா, நான் சுட சுட இருக்கும், ஸ்பீடாக கொடுத்தாதான். நான் அவங்க பேஷண்ட்டை போட்டு உடச்சுவாங்க பார்த்தீங்களா.
ரைட்டு, வச்சிங்க, வாங்க தரேன்.
கொண்டாங்கம்மா. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், ராஜாமணி ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், சிவா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் கார்த்திக் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் கங்காம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், வித்யாம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணாங்கனி அம்மா குடும்பத்தார்கள் மற்றும் லட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், வேலவர் காலனி மற்றும் காலஞ்சென்ற
சாப்பிட முடியுமா? என்ன வேணுங்கா? இது எடுக்காத, வேண்டான்னு இல்லை, விட்டு
உள்ள உள்ள போங்க,
அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக
குடிக்கா.
உள்ள போங்கக்கா.
அன்னாரோட ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பார்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
ஆமாக்கா,
வேண்டுபவர்கள் சத்யானந்த அம்மா அவர்களின் மாமனார் அழகர்சாமி ஐயா அவர்கள் நினைவாக.
நவுளுங்க.
அம்மா பின்னால தள்ளி நின்னுங்க, இதை எடுங்க, முன்னால வராதீங்க, இடது கை பக்கமா வாங்க, முண்டிட்டு வராதீங்க. சாப்பாடு நிறைய இருக்கு, அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா வாங்க. அம்மா நீங்க இங்கே நின்னுங்கம்மா, நின்னுங்க. கொண்டாப்பா,
சாப்பிட
நீங்க ஹாஸ்பிட்டல் இருந்தாக்கா வரீங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட முடியல.
ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா.
சக்கரை பொங்கல் இருக்கு, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அந்த சைடு அப்பளம் இருக்கு, பிஸ்கட் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு. வாங்கிக்கோங்க. இது இதுங்க.
சாப்பிட தட்டுண்டா? சாப்பிட தட்டுமா? வெளியே வா, சரி சரி, ஆச்சி வெளியே வாங்க.